நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க தஞ்சாவூரில் பறவைகள் பூங்கா. தஞ்சாவூரில் பறவைகள் பூங்காவை உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆமாங்க, தஞ்சாவூரில் வந்து புதுசாக வந்து ஒரு பறவைகள் பூங்கா ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்னாக்க, இது வந்து காலையில் 8:30 முதல் சாயங்காலம் நேம் போர்டு இருக்குது பாருங்க. காலைல 8:30லேருந்து சாயங்காலம் 5:30 வரைக்கும். இது என்ட்ரன்ஸில் உள்ள ரிசப்ஷன் இருக்குல்ல, அது ரிசப்ஷனில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து தஞ்சை இளவரசர் பாபாஜி ராஜா போன்ஸ்லே, இவர் ஜிபி முத்து. எல்லாருமே வந்து இந்த பறவை 1 2023 ஸ்டார்ட் பண்ணாங்க. மிகப்பெரிய ஈமு கோழி ரெண்டு இருக்குது இதுக்குள்ள. எப்படி பார்த்தாலும் ஒரு 100 கிலோ இருக்கும் போலக்கு, அவ்வளோ பெரிய ஈமு கோழி இது. கொத்த வருது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அது இப்போ நம்ம பார்க்க போகிற அத்தனையுமே வந்து வெளிநாட்டு பறவைகள். துருக்கி, குருக்கிஸ்தான், இந்த ஆர்மேனியா, அந்த ஜேக்கோபின் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து பெம்பர் ட்ரம்பெட்டர் அப்படின்னு இந்த பறவைகள் சரணாலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அழகான ஒரு கார்டன். எவ்வளோ சூப்பராக அந்த ஏரியா இருக்குது பாருங்க. தஞ்சாவூர்ல பாருங்க, இங்கே பாருங்க அழகா இது பொம்மை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மிகப்பெரிய கூண்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிட்ட வீடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த கூண்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த இடத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். நம்ம மேலே வந்து உட்காந்துக்கும். நம்ம கொடுக்குற அந்த நெல்லை வந்து நம்ம கையில் என்ஜாய் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய வீடு மாதிரி கூண்டு இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய
இப்போ நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம்.
எவ்வளோ சூப்பர் பாருங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கறதுக்கு. இங்க பாருங்க, பெரிய பறவை ஒண்ணு இங்கே பாருங்க. இங்க பாத்தீங்களா, அவங்க கையில எவ்வளவு அழகா எல்லாம் உட்காந்துருக்கு, எல்லாம் கையில உட்காந்துருக்கு அழகா. இது அவர் கையில மட்டும் கிடையாது, என் கையில மட்டும் கிடையாது. சாப்பிடும்போது நமக்கு எவ்வளவு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நினைச்சு பாருங்களேன். ஆச்சரியமா இருக்கும். பையன்
தீனியை தூக்கி உள்ள விட்டுட்டேன்.
இங்க பாரு, இங்க பாரு.
என்ன எல்லா இடத்துலயும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thanjaimurali. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க தஞ்சாவூரில் பறவைகள் பூங்கா. தஞ்சாவூரில் பறவைகள் பூங்காவை உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆமாங்க, தஞ்சாவூரில் வந்து புதுசாக வந்து ஒரு பறவைகள் பூங்கா ஆரம்பிச்சிருக்காங்க. அது கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்னாக்க, நம்ம தஞ்சாவூர் பழைய கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது தெரியுமா? அந்த கலெக்டர் ஆஃபீஸ் வந்து இப்போ புதுசாக ஒரு பில்டிங் கட்டி அது வந்து புது பஸ் ஸ்டாண்டு தாண்டி வல்லம் ரோட்டுக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த பழைய கலெக்டர் ஆஃபீஸ் இப்போ என்ன அப்படின்னா மியூசியமாக இருக்குது. அந்த மியூசியத்துக்கு பின்னாடி தான் பேர்ட்ஸ் பார்க் என்று சொல்லக்கூடிய அந்த பறவைகள் பூங்கா இருக்குது. இதோட நுழைவாயில் இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடி உள்ள அந்த நுழைவாயில் வந்து பேக் சைடு. ஆக்சுவலி இதோட மெயின் நுழைவாயில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் வந்து ஆற்று பாலம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆற்று பாலத்துக்கு பக்கத்தில் வந்து பொம்மைகளை விற்றுட்டு இருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் பெரிய ஒரு போர்டு இருக்கும், பேர்ட்ஸ் பார்க் பறவைகள் பூங்கா அப்படின்ட்டு. அதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடி உள்ளது பேக் என்ட்ரன்ஸு. ரெண்டுலேயுமே நீங்கள் வரலாம். அது மெயினில் வரலாம், இது பேக்கில் வரலாம். கண்டென்ட் என்னன்னாக்க, தஞ்சாவூரில் பழைய கலெக்டர் ஆஃபீஸில் பறவைகள் பூங்கா இருக்கின்றது. உலகத்தில் உள்ள நிறையா பறவைகள் வந்து இங்கே இருக்குது. அந்த பறவைகள் வந்து நம்ம இந்த பின்னாடி உள்ள கூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போனோம்னா அந்த பறவைகள் வந்து நம்ம மேலே ஏறி உட்காந்துக்கும், நம்ம கையில் உட்காந்துக்கும், நம்ம தலையில் உட்காந்துக்கும். நம்ம கூட அந்த நம்ம கண்ணுக்கு நேராகவே அந்த பறவைகள் வந்து அதை சாப்பிடும், அந்த நெல்மணிகளை சாப்பிடும், நம்ம கூட விளையாடும். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இங்கே இருக்குது. அதை பார்க்க தான் இப்போ வந்திருக்கோம். எல்லாருமே Thanjaimurali YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம இப்போ கண்டென்ட்குள்ளே போவோம், தொடர்ந்து விளக்கமாக பேசுவோம். நன்றி, வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thanjaimurali. நம்ம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, தஞ்சாவூருக்கு பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜாளி பேர்ட்ஸ் பார்க் என்று சொல்லக்கூடிய பறவைகள் பூங்கா, அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோட என்ட்ரன்ஸ் இது. என்ட்ரன்ஸில் உள்ள அந்த போர்டு இது பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் ஆற்றுப்பாலம் இருக்குல்ல, அந்த ஆற்றுப்பாலத்துக்கிட்ட இருக்குது. அந்த பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் வாக்கிங் போகக்கூடிய நடைபாதை இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நடைபாதைக்கு பக்கத்தில் இப்போ இந்த பேர்ட்ஸ் பார்க் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து காலையில் 8:30 முதல் சாயங்காலம் 5:30 வரைக்கும் இது வந்து ஒர்க் ஆகுது. உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே வந்து இதை ஒரு தடவை வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இடம்தான் அந்த ராஜாளி பேர்ட்ஸ் பார்க் என்று சொல்லக்கூடிய தஞ்சை பறவைகள் பூங்கா. நேம் போர்டு இருக்குது பாருங்கள். காலைல 8:30லேருந்து சாயங்காலம் 5:30 வரைக்கும் இந்த பறவைகள் பூங்கா வந்து ஒர்க் ஆகுது. கிட்டத்தட்ட 1000க்கு மேலே உள்ள வெளிநாட்டு பறவைகள்லாம் இருக்குது. 1.5 ஏக்கர் பரப்பளவில் அந்த இடம் இருக்குது. ஒரு ஆளுக்கு 150 ரூபா வசூல் பண்ணுறாங்க. வருஷத்தில் 365 நாட்களும் வந்து லீவு இல்லாமல் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. 90 சென்டிமீட்டர் கீழே உள்ள குழந்தைகளுக்கு இங்கே வந்து டிக்கெட் இலவசம். அதுதான் அந்த போர்டில் போட்டிருக்கு. நண்பர்கள், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த பேர்ட்ஸ் பார்க்கோட ரிசப்ஷன். அந்த ரிசப்ஷனாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ட்ரன்ஸ் அது. இது என்ட்ரன்ஸில் உள்ள ரிசப்ஷன் இருக்குல்ல, அந்த ரிசப்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரௌசர். இங்கே நிறைய பேர் விசிட்டர்ஸ் வந்திருக்காங்க பாருங்கள். கீழே வந்து வரிசையாக அந்த ஃபோட்டோஸ் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் அவர் தான் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து mayor Sun Ramanathan, Thanjai mayor Sun Ramanathan இங்கே வந்திருக்காரு, அவரோட ஃபோட்டோ. அதுக்கப்புறம் மாநகராட்சி முன்னாள் கமிஷனர் அவரோட ஃபோட்டோ. இவர் வந்து நம்ம கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அன்பில், திருச்சியில் அன்பில் இருக்கார்ல, அவரோட பையன் அவர். இவர் தான் வந்து பாபாஜி, தஞ்சை இளவரசர் பாபாஜி ராஜா போன்ஸ்லே. இவர் ஜிபி முத்து. எல்லாருமே வந்து இந்த பறவைகள் சரணாலயத்தில் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அதுக்கான ஒரு இதை நம்ம காமிச்சுக்கிட்டு இருக்கோம். இது அப்படியே உள்ளுக்குள்ளே போகிற வழி. உள்ளுக்குள்ளே இது எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னாக்க அதோட போர்டு இருக்குது பாருங்க. 2023 14/1/2023 ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து கலெக்டர் வந்து தினேஷ் பொன்ராஜ் ஆலிவன் இருந்தாங்க. அப்புறம் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா எல்லாருமே வந்து அப்படியே வந்திருக்காங்க பாருங்கள். இது வந்து அந்த ஆரம்பிக்கும் போது உள்ள கல்வெட்டு. அப்படியே டேர்ன் பண்ணோம்னா பயங்கரமான ஒரு ஈமு கோழி பார்க்குறீங்க பாருங்க. ஒரு மிகப்பெரிய ஈமு கோழி ரெண்டு இருக்குது இதுக்குள்ள. எப்படி பார்த்தாலும் ஒரு 100 கிலோ இருக்கும் போலக்கு. அவ்வளோ பெரிய ஈமு கோழி இது. ரெண்டு கோழி இதுக்குள்ளே இருக்குது ஈமு கோழி. எவ்வளோ பெரிய ஈமு கோழி பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்கு. கிட்டத்தட்ட குதிரை மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. ஐவார கொத்த வருது பாருங்க, கொத்த வருது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அது கொத்த வருது.
இப்போ நம்ம பார்க்க போகிற அத்தனையுமே வந்து வெளிநாட்டு பறவைகள். துருக்கி, குருக்கிஸ்தான், இந்த ஆர்மேனியா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு பறவைகள். புறா தான் ஆக்சுவலி அது. பிரில் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய புறா தான். ஆனால் எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே வந்து ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இது. ஜேக்கோபின் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, காதுகிட்ட வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. பயங்கர டிஃப்ரெண்ட்டான பறவை இது. வந்து பெம்பர் ட்ரம்பெட்டர் அப்படின்னு ஜெர்மனி நாட்டு பறவை அது. ஆக்சுவலி இதுவும் புறா இனத்தை சேர்ந்தது தான். இங்கே பாருங்க, புறாவோட இனத்தை சேர்ந்தது தான் இதுவும். இது வந்து பொமரேனியன் பவுட்டர் என்று சொல்லக்கூடிய இதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஜெர்மனி நெதர்லாந்தை சேர்ந்த பறவை தான் அது. இங்கே பாருங்க, இதுவும் ஆக்சுவலி புறா இனம் தான். இந்த நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே புறா இனத்தை சேர்ந்தது தான். ஆனால் ஃபாரினில் உள்ள புறா. காலெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, கால்லையும் ரெக்கை இருக்கு பாருங்க. கால் பாதை வரைக்கும் கூட ரெக்கை இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாதிரி பார்க்க முடியாது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மேக்பை பவுட்டர் அப்படின்ட்டு இதுவும் கிட்டத்தட்ட புறா சேம் அதே புறா தான். ஆனால் கால் வரைக்கும் எப்படி இருக்குது பாருங்க, அந்த கால்லெல்லாம் அதோட ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா. இது அந்த ஊரில் உள்ள பறவை அது. அது வந்து குளிர் பிரதேசமாக இருக்கனால அந்த ஊரில் இப்படி தான் இருக்கும். இது சீல்டு கிராப்டர் என்று சொல்லக்கூடிய இது பாருங்களேன், இந்த புறாவுக்கு கழுத்தில் வந்து வீங்கின மாதிரி இருக்குது பாருங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இதுதான் அது. இது நெக்சக்கர் என்று சொல்லக்கூடிய இது எந்த ஒரு பொமரேனியா இருக்கு பாருங்க, பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இத்தாலி நாட்டை சேர்ந்த புறா மொடனா இது பேர். இத்தாலி நாட்டை சேர்ந்த புறா. இந்த பறவைகள் சரணாலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அழகான ஒரு கார்டன். எவ்வளோ சூப்பராக அந்த ஏரியா இருக்குது பாருங்கள். தஞ்சாவூரில் ரொம்ப அமைதியாக வந்து நம்ம வந்து நேரங்களை வந்து பொழுதுபோக்குறதுக்கு ஒரு அழகான பறவைகள் பூங்கா அது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப அழகாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் இது. மனசுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட நம்ம இந்த இடத்துக்கு வந்து இந்த பறவைகள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும், நாம் ரிலாக்ஸ் ஆகிடுவோம். அந்த மாதிரி ஒரு இடம் இது. வெளிநாட்டை சேர்ந்த அந்த பறவைகள் தான் எல்லாமே புறா இனத்தை சேர்ந்தது. இங்கே பாருங்க, எல்லாம் கூண்டு மாதிரி உள்ளுக்குள்ளே உட்காந்து எவ்வளோ ஜாலியாக உட்காந்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அழகா. இது பொம்மை கிடையாது, இது உயிருள்ள புறா. எல்லாமே உள்ளுக்குள்ளே ஜாலியாக உட்காந்துருக்கு. இது வந்து ஹங்கேரி நாட்டை சேர்ந்த ஷார்ட் பேஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு புறா வகையை சேர்ந்தது தான். ஷார்ட் பேஸ்ன்னு சொல்கிறாங்க அந்த புறா இது. இது ஜெர்மன் பியூட்டி ஹோமர் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஜெர்மனி நாட்டை சேர்ந்த புறா இனம். ஜெர்மனி நாட்டை சேர்ந்த புறா இனம்.
இது துருக்கி ஓரியண்டல் ஃப்ரில் என்று சொல்லக்கூடிய துருக்கி நாட்டை சேர்ந்த புறா. எல்லாமே புறா தான், ஆனால் நம்ம நாட்டை சேர்ந்த கிடையாது, வெளிநாட்டை சேர்ந்தது. வெளிநாட்டை சேர்ந்த புறா. இது சேட்டின் என்று சொல்லக்கூடிய துருக்கி, கிரீஸ், குர்கிஸ்தான், ஆர்மேனியா அந்த நாட்டை சேர்ந்த இதுவும் புறா இனம் தான். எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டான புறா. இது வந்து துருக்கி, கிரீஸ், குர்திஸ்தான், ஆர்மேனியா நாட்டை சேர்ந்த புறாக்கள். போகிறது ஜெர்மனி நாட்டை சேர்ந்த லாங் பேஸ் டம்ப்ளர் என்று சொல்லக்கூடிய, இங்கே பாருங்க, உள்ளே உட்காந்துருக்கு பாருங்க. தெரியுதா? தெரியும் நினைக்கிறேன். உள்ளே உட்காந்துருக்கு பாருங்க. இது வந்து ஜெர்மனியை சேர்ந்த ஒரு புறா. நாம் இப்போ பார்க்க போகிறது the great இந்தியாவை சேர்ந்த நீலாம்பரி என்று சொல்லக்கூடிய புறா. நம்ம இந்திய நாட்டு புறா தான் இது. இங்கே பாருங்க, இந்திய நாட்டு புறா. ஆனால் அதில் நீலாம்பரிங்கிற ஒரு வகையை சார்ந்த புறா இது. அமெரிக்கன் பேன்டைல் என்று சொல்லக்கூடிய இந்தியா, சீனா, பாகிஸ்தானில் இருக்குது. இதுவும் புறா தான். பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இதுவும் புறா தான். இது வந்து ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த மால்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை. இதுவும் புறா வகையை சேர்ந்தது தான். இது டிஃப்ரெண்ட்டான ஒரு பறவை. இது வந்து ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த ஒரு பறவை. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மிகப்பெரிய கூண்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிட்ட வீடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த கூண்டுக்குள்ளே நிறைய பறவைகள் இருக்குது. இந்த பறவைகள் எல்லாமே நம்ம மேலே வந்து உட்காரும். உள்ளே போனாவே இந்த பறவைகள் எல்லாமே நம்ம மேலே வந்து உட்காந்துக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு இடம் இது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த இடத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் நேராகவே நம்ம வந்து பார்த்தலாம், உங்களுக்கே தெரியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து வித்தியாசமான பறவைகள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள். இந்த பறவைகள்கிட்ட ஒரு குணம் உண்டு. என்னன்னாக்க, இது ட்ரெயினோட பறவை. வாங்க வாங்க வாங்க. இது வந்து ட்ரெயின் பண்ணக்கூடிய பறவை. இது எப்படின்னாக்க நம்ம மேலே வந்து உக்காந்துக்கும். நம்ம கொடுக்குற அந்த நெல்லை வந்து நம்ம கையில் உட்காந்து சாப்பிடும். அந்த மாதிரி பயங்கரமாக ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட பறவைகள். இப்போ அந்த வித்தியாசமான அந்த அனுபவத்தை நாம் என்ஜாய் பண்ண போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய வீடு மாதிரி கூண்டு இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய கூண்டு. ஆக்சுவலி இது பெரிய வீடு மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக பறவைகள்லாம் பறக்குது. பார்க்கும் போது உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே இதை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கல உங்களுக்கு. அப்போ தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பேர்ட்ஸ் பார்க்குக்கு, பறவைகள் பூங்கான்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வாங்க. என்ன மாதிரியே நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அப்படி இல்லைனாக்கா அவங்கவுங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, நம்ம இப்போ பறவைகள்கிட்ட போகிறோம், விளையாட போகிறோம். நம்ம மேலே வந்து உட்கார போகுது, எல்லாம் சாப்பிட போகுது. நான் என்ஜாய் பண்ண போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க.
ஹாய் இப்போ நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன். லைக் பண்ண தொடர்ந்து பார்க்கணும். Super super super. Hi,
எவ்வளவு சூப்பர் பாருங்க, பாருங்க. நம்ம கிட்ட சேர்ந்து டிஃப்ரெண்டா இந்த கையில கொடுங்க. எவ்வளவு ஜாலியா, எவ்வளவு சூப்பரா, எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணுறது பாத்தீங்கன்னா அந்த பறவைகள் நம்ம வந்து நினைச்சே பார்க்க முடியல. எவ்வளவு ஹாப்பியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நீ பார்த்துருப்ப உன் லைஃப்ல. நம்ம என்னைக்காவது இந்த மாதிரி பறவை வந்து நம்ம கையில உட்காந்து சாப்பிட்டுருக்குமா? இவ்வளவு க்ளோஸா நம்ம எந்த பறவையாச்சும் பார்க்க முடியுமா? எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நான் என்ஜாய் பண்றேன், நீங்களும் என்ஜாய் பண்ணணும்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பறவைகள் பூங்காவுக்கு வாங்க. நம்ம சூப்பரா இந்த மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். என் கையில இருக்கிற அந்த நெல்மணிகளை அது ஜாலியா சாப்பிடுது. எவ்வளவு டிஃப்ரெண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க. உங்க கையில எப்படி இருந்தா அப்படி இருக்கா? எவ்வளவு ஜாலியா இருக்கா யோசிச்சு பாருங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி விஷயங்களை பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, பெரிய பறவை ஒண்ணு இங்க பாருங்க, எப்படி சூப்பர்ல. இன்னொன்னு இருக்கு, இதே மாதிரி இன்னொரு கூண்டு இருக்கு. அது பாத்தீங்கன்னாக்க பெரிய பெரிய பறவைகள்லாம் நம்ம மேல வந்து உட்காந்துக்கிட்டு மேல நம்ம ஷோல்டர்ல உட்காந்துக்கும். நிறைய டிஃப்ரெண்டா இருக்கு. இங்க பாரு எவ்வளவு ஜாலியா இருக்கு பாருங்க.
பின்னாடி போட்டா எடுத்து கொடுக்குறியா?
ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ்ல இது.
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்.
என் கையில தீனி தீர்ந்து போச்சு, எல்லா பறவைகளும் பறந்து போச்சு.
குடு.
வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். பயங்கர ஜாலி. அதுவும் நம்ம தஞ்சாவூர்ல இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு. வாங்க வந்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்தது பார்ப்போம். இன்னும் நிறைய இருக்கு. ஓகே, அன்புடன் Thanjaimurali. தொடர்ந்து வாங்க நண்பர்களே. நம்ம இப்போ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயத்த பார்த்தோம். எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு பார்த்தீங்களா? நான் என்ஜாய் பண்ணேன், நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இவங்கெல்லாம் பாருங்க, இங்க பாருங்க, இவங்கெல்லாம் இங்க ஒர்க் பண்றாங்க. இந்த பறவைகள் எல்லாமே வந்து ட்ரைன் பண்ணி இந்த மாதிரி நம்ம கையில வந்து நிக்கிறதுக்கு இவங்க தான் வந்து நிறைய ட்ரெயின்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க இங்க ஒர்க் பண்றாங்க.
இவ்வளோ பறவைகளும் நம்ம கையில் வந்து அழகாக நிற்கிறது பார்த்தீங்களா? அதுக்கு வந்து இவங்க எல்லாருமே ஒரு காரணம். இவங்க தான் இந்த பறவைகளை வந்து நம்ம கையில் உட்காந்து விளையாடுறதுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க. உங்களை பற்றி சொல்லலாமா? நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்களா? சொல்லுங்கள் மேடம், உங்கள் பேர் என்ன? எத்தனை வருஷமா இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் 2 மந்த்ஸ் தான்
2 மாதம் ஒர்க் பண்ணுறீங்களா? Okay madam. இங்கே வந்து ஒர்க் பண்ணுற உங்களை எப்படி ஜாலியாக இருக்கா?
ஜாலியாக இருக்கு.
ஜாலியாக இருக்குது. ஓகே மேடம். இது
தனியார் நிறுவனம்.
தனியார் நிறுவனம். ஓகே. இங்கே வந்து இது இப்போ காலையில் 8:30லேருந்து சாயங்காலம் 6:30 வரைக்குமா?
6 மணி
ஓகே. உங்களுக்கு ஜாலியாக பொழுதெல்லாம் போயிடுது.
பொழுது போயிடும்.
அதாவது வேலைக்கு வேலை, பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு.
ஆமாம்.
Okay, thank you madam, thank you, thank you.
தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு போங்க.
சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமா இருங்க. வந்து பார்த்துட்டு சந்தோஷமா போங்க.
அவ்வளோ.
பாய்.